கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு இதுவும் பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் வார பலன்கள் பயிற்சி பலன்கள் அதாவது ராகு கேது பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனி பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம கடந்த காலகட்டங்களில் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா சனி வக்ர பலன்கள் பார்த்தோம் வக்ர பலன்கள் இப்போ இந்த வக்ரம் அவர் முடிய போகிற காலகட்டம் அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பார்க்கலாமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்ரத்துலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னுட்டாக்க அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு இந்த வக்ரகதி நிவர்த்தி அடைகிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு பலம் பெறுறது சனி பகவான் ஆயுள்காரகனான சனி பகவான் பலம் இழந்தார் அப்போ அந்த பலம் இழந்ததை முடிச்சிட்டு பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்பொழுதுமே ஆயுள்காரனான சனி பகவான் தன்னுடைய ஆட்சி வீட்டில் பலம் பெற்றா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வாரா கண்டிப்பாக அவர் நல்லதை செய்வார் அப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கோலச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன பலன்கள் தர்றார் பார்ப்போம் இந்த நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார் அடுத்தது நாலாம் வீடான கற்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார் அடுத்தது ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது அந்த காலகட்டங்களில் சூரிய பகவானானவர் துலாத்தில் இருக்கிறார் அதுக்கடுத்தது சுக்கரனும் புதனும் விருச்சிக வீட்டில் இருக்கிறாங்க இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கார் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு இருக்கார் ராகு கோதண்ட ராகுவாக இருக்கார் அப்போ இதை மாதிரி நிலை உள்ள காலகட்டங்களில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பலம் பெறுறது இப்போ அளவுக்கு எப்பொழுதுமே சனிப்பயிற்சி அப்படின்றது சற்றேர்வ கொழைய ரெண்டரை வருஷம் வரும் இந்த ட்ரிப்பு மட்டும் சனிப்பயிற்சி சற்றேரக் கொழைய மூணு வருஷம் வருது ஏன் மூணு வருஷம்னாக்கா வக்ரகதி ரெண்டு ட்ரிப் அடைகிறாரு அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு ஸோ இப்போ இந்த பொறுத்தளவுக்கு நம்ம பேசுகிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க கணிதப்படி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்போ வாக்கியப்படி கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணு வருஷம் இருக்கார் அப்போ மூணு வருஷத்தை ஒம்பது பாகத்தால் இது பண்ணோம்னாக்க சற்றேறக்குறைய நாலு மாதம் ஒவ்வொரு நட்சத்திர பாகத்துக்கும் சனி பகவான் இருப்பார் அப்போ இந்த பலன்களை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்கா அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இதெல்லாம் வரும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்யூரேட்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஒம்பது நட்சத்திர பாதத்தினால அந்த மூணு வருஷத்தை வளர்த்தோம்னாக்க ஒரு நட்சத்திர பாகத்துக்கு சற்றையே நூற்றி இருபத்தோரு நாள் அப்போ நம்ம என்ன நினப்போம் அப்படின்னாக்கா மேஷராசி அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாகத்தில் பிறந்தோம்னா அவர் நமக்கு எத்தனை நாள் பலன் தருவார் தான் பார்க்கணும் அப்படி பார்க்கும்போது தான் கணக்கு கரெக்டாக வருமா கணக்கு கரெக்டாக வரும் அப்போ இந்த ஒம்பது நட்சத்திர பாகத்துக்கு இவர் சனி பகவான் கடக்கக்கூடியது சற்றையரக்குறையை நூற்றி இருபது நாள் நூற்றி இருபத்தோரு நாள் கிடக்கிறாரு அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு அவிட்ட நட்சத்திரம் மூணு அவிட்ட நட்சத்திரம் நாலு சதய நட்சத்திரம் ஒன்று சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் மூணு சதய நட்சத்திரம் நாலு அப்போ நாலு ரெண்டு ஆறு அதுக்கடுத்தது போரட்டாதி ஒன்று போரட்டாதி ரெண்டு போரட்டாதி மூணு நட்சத்திரங்கள் அப்போ ஒம்பது பாதங்கள் இருக்கார் இப்போ இவர் இந்த சனி வக்ரகதியில் போகும்பொழுது சதய நட்சத்திரம் மூணுலேருந்து சதய நட்சத்திரம் ரெண்டு சதய நட்சத்திரம் ரெண்டுலேருந்து சதய நட்சத்திரம் ஒன்று வந்துட்டு திருப்பி அவர் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு அவர் போகிறார் அப்போ அந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாலத்துக்கு போகிறது அப்படின்றது முக்கியமான கட்டங்கள் அப்போ சனி அந்த இடத்துல பலம் பெறக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பலம் பெறும் பொழுது ஒவ்வொரு முறையும் அவர் நல்ல பலன்களை தருவாரா நல்ல பலன்களை தருவார் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு சராசரியாக மூணு ரவுண்டு ஏழரை சனி வரும் அப்படிம்பாங்க மொத்தம் நாலு ரவுண்டு ஃபஸ்ட் ரவுண்டு மங்கு சனி ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி மூணாவது ரவுண்டு கெண்டச்சனி நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்க விம்சோத்ரி திசையின் கணக்குப்படி நூற்றி இருபது ஆண்டுகள் ஒரு நபர் இருக்கு அந்த காலகட்டங்களில் இன்றைய காலகட்டங்களில் விஞ்ஞான முறையில் அறுபத்தெட்டு வயசு அப்படின்றது இந்திய அறிவியல் சாஸ்திரம் சொல்கிறது இந்திய ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அப்போ ஒரு மனுஷன் சராசரி தன்னுடைய வாழ்க்கையில் மூணு முறை இந்த அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி பயிற்சிகளை பார்க்கக்கூடிய வைப்புக்கள் உண்டு அடுத்தது பத்து நமக்க இந்த சனி பயிற்சியில் இருந்த அஷ்டமத்து சனி அர்தாஷம சனி ஏழரை சனி என்னன்றது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு அவர் பலம் எப்படி பெறாருன்னு சொல்லலாம் அஷ்டமம் அப்படின்னாக்கா நீங்கள் பிறந்த ராசியிலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது அஷ்டமத்து சனி இந்த அஷ்டமத்து சனி அப்படின்றது ரெண்டரை வருஷம் ஒரு ராசிலேருந்து ஒரு ராசிக்கு சனி பகவான் கிடக்க சற்றேறக்குரிய ரெண்டரை வருஷம் அப்போ இந்த ரெண்டரை வருஷமும் அந்த ஒம்பது நட்சத்திர பாரகாதாரங்கள் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை தருவாங்க அப்படின்றத பொறுத்தளவுக்கு அப்போ அந்த ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம் முப்பது மாதத்தை ஒம்பது டிவைட் பண்ணோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு வரும் அப்ராக்ஸா அப்போ அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு அந்த அஷ்டம சனியில் கெடுபலன்கள் அதிகமாக இருக்கும் மற்ற நேரத்தில் எல்லாமே குறைவாக இருக்கும் அப்போ முப்பது மாதம்னாக்கா உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒம்பது நூறு தொள்ளாயிரம் நாள் தொள்ளாயிரம் நாளில் டிவைட் பண்ணோம்னா நூறு நாள் அப்போ ஒவ்வொரு நட்சத்திர பாதத்துக்கும் அந்த நூறு நாள் பலமாக இருக்கும் நீங்கள் உதாரணமா உதாரணம் மேஷ மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு நூறு நாள் வருது பார்த்தீங்களா அந்த நூறு நாள் தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் அஷ்டமத்து சனியில் கடுபலங்களை தரும் சரி சாமி அப்போ பாக்கியெல்லாம் பலன் தராதா பாக்கி நாள் எல்லாம் பலன் தராதா அப்போ கொடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குறைப்பார் அதே போல் அஷ்டமத்து சனியில் கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை மற்ற நாட்களில் குறைப்பார் ஒம்பது நூறு நாள் அப்படின்ற டைத்தில் பார்த்தா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னா முப்பது மாதம் அப்போ அந்த முப்பது மாதத்தில் உங்களுக்கு நூறு நாள் பலன் தருவார் அதே போல் அர்த்த ஆசிரம சனி அர்த்தாசிரமம் அப்படின்னா அஷ்டமத்தில் பாதி நாலு அர்த்தாசிரமம் அர்தாசிரமம் அப்படின்றது சற்ற ரெண்டரை வருஷம் அதே போல் தான் அவர் உங்களோட நட்சத்திரத்துக்கு சட்ட நூறு நாள் பலன் தருவார் அப்போ இதை படிச்சுக்கிட்டு நம்ம ஒன்று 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 கொண்டு வரும்பொழுது கரெக்டாக வருமா கரெக்டாக வரும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பொறுத்தளவுக்கு சாதா வருஷம் இப்போ வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி ப்ளஸ் நூற்றி எண்பது அப்போ எழுநூற்றி எழுபது எழுநூற்றம்பது எண்ணூற்றம்பது கிட்டத்தட்ட சட்டக்குறை தொள்ளாயிரம் நாள் அப்போ ஒவ்வொருத்தரும் நூறு நாள் பல அடுத்தது ஏழரை சனி அப்படின்றிருக்கு ஏழரை சனி அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூணு முறை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாவது முறை வரும்போது மரணச்சனி அது நூற்றி இருபது வருஷம் ஆகும் அதனால் அந்த பெரிய அளவுக்கு பலன் தராது இப்போ இந்த ஏழரை சனியில் பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி பாதச்சனி விரயச்சனி அப்படின்றிருக்கு ஜென்மச்சனி அப்படின்றது நீங்கள் பிறந்த ராசியில் சனி பகவான் வர்றது ஜென்மச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயச்சனி நீங்கள் பிறந்த ராசிக்கு முந்தைய ராசி அப்படின்றது பாதச்சனி அப்போ இந்த ஏழரை வருஷமும் என்னென்ன நற்பலன்களை தருவார் என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றது தான் நம்ம பார்க்கக்கூடியது அப்போ இந்த ஏழரை சனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சனியை போல் கொடுப்பதும் இல்லை சனியை போல் கெடுப்பு வரும் இல்லை சொல்லுவாங்க சனி த கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது ரெண்டு பேர் தான் ஒன்னு எம்பெருமான் ஆஞ்சநேயர் இன்னொன்னு எம்பெருமான் விநாயகர் இவங்க ரெண்டு பேர்தான் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ண முடியும் என்னென்னு கேட்டிங்கன்னால் ஆணானப்பட்ட நலச்சக்கரவர்த்தியையையே ஏழரை விநாயகியை ஜலத்தில் வச்சு பார்த்தவர் இந்த எம்பெருமான் சனிபெருமான் அதே போல் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா யாரும் தடுக்க முடியாது அதே போல் சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னாலும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படியேற்பட்ட சனி பகவான் கடந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே பக்ரம் இடைஞ்சி பலம் இழந்து போயிட்டார் பக்ரம் இழந்து பலம் இழந்துட்டு அவர் பலம் பெறக்கூடிய நாள் அப்படின்றது வருகின்ற நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் கும்பராசியில் ஆட்சி பெற்ற சனியாக சதய மூணாம் நட்சத்திரத்தில் இருக்கார் இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் தருவார் அப்படின்றத பார்ப்போம் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு சனி நின்ற இடத்தையும் கெடுப்பார் பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படின்றது தான் ஜோதிட சாஸ்திரம் பட் ஒவ்வொருத்தருக்கு சனி யோகராக இருப்பார் ஒவ்வொருத்தருக்கு சனி பாதகராக இருப்பார் அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா சி வாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சினைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமம் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி நல்லது நடக்குமா கண்டிப்பா நல்லதே நடக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இத்தனை நாள் அவர் வந்து வக்ரம்லாம் இருந்தார் வக்ரம்னா பலமிழந்துருந்தார் இப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் அசுப கிரகங்கள் அசுபக்கூடிய இடத்துங்கள்லேயும் இருக்கணும் நம்ம நல்ல கிரகங்கள் நல்ல இடம் அப்படின்னாக்க ஒன்று நாலு ஏழு பத்து நல்ல இடம் ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல இடம் ரெண்டு பதினொன்று நல்ல இடம் அதை தவிர மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் துர்ஸ்தானம் அப்படிமோ அப்போ கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல இருந்துச்சுனாக்க நல்ல செய்கைகள் நடக்குமா கண்டிப்பாக நல்ல செய்கைகள் நடக்கும் அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வக்ரமான சனி பகவான் தன்னுடைய வீடான கும்பத்துலேயே ஆறுலேயே இருக்கிறார் ஆறில் தனித்த சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா நல்லது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆறில் ஒரு பாவி இருந்தாலும் அவரை பொறுத்தளவுக்கு அளவுக்கு நல்ல வெற்றி வீரன்னு சொல்லலாம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு மிக மிக சிறப்பாக அப்படின்னா மிக மிக சிறப்பானது இந்த காலகட்டங்கள் சரி ஆறு அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்து சொல்லுவோம் அப்போ ஆறாம் இடத்துல சனி சனி பகவான் இருக்கிறதுனால முடிசூடா மன்னன்னே சொல்லலாம் இதுவரை ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வேலை கிடைக்காமலே இருந்துகிட்டு இருந்துச்சு நானும் வேலைக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிகிட்ருக்குறேன் சாமி வேலையே கிடைக்கலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில பேர் வேலையில் ரொம்ப நாளாக இருக்கிறேன் எனக்கு பணி நிரந்தரமும் செய்யலை ஒன்று அடுத்தது பதவி உயரும் கொடுக்கல நான் காண்ட்ராக்ட் லேபராகவே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு ஆறில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால் கண்டிப்பாக பதவி உயர்வு மற்றும் பண வரவு அதாவது கன்ஃபார்மேஷன் மற்றும் பதவி உயர்வு ப்ரமோஷன் ரெண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தியினால் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது விசேஷ பார்வைகள் உண்டு மூணாம் பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை சனி பகவானுக்கு உண்டு அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு எட்டாம் இடத்தை பார்க்குறார் எட்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர் அந்த இடத்தோட ஓனர் செவ்வாய் அப்போ இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புக்களை இந்த சனி பகவான் கொடுப்பார் எப்படி சாமி கொடுப்பார் அப்படின்னாக்க எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலும் தனக்காரகனான குரு பகவான் ஒம்போதுல இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறதுனாலையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்றும் இல்லை நேற்று வரலும் சைக்கிளில் போயிட்டுருந்தாங்க சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு டூ வீலரில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதே போல் டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் காரில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் காரில் போயிட்டு இருந்த இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு லே சேடன் என்ற லாக்சரி காதுகள் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா உண்டாகும் இதை தவிர சனி பகவான் தன்னுடைய விஷய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை அவருடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் பன்னெண்டாம் இடம் அப்படின்றது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய மாநிலம் இந்த பார்வை இந்த சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துனால பழக்கிறதுனால கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக நானும் வேலை பார்த்துட்ருக்கேன் வேலை பார்க்குற இடத்துலேருந்து என்னோடய கூட உள்ளவங்க அத்தனை பேரையும் வெளிவான இடத்துக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க ப்ரமோஷன் கொடுத்து அங்கே போனால் மூணு மடங்கு நாலு மடங்கு வருமானம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி மூலியமாக உங்களுக்கும் இந்த ஃபாரின் போகக்கூடிய சான்ஸ் கிடைக்கும் ஃபாரின் போயாச்சு அப்படின்னாலே இங்கே வாங்கக்கூடிய வருமானம் போல் நான்கு மடங்கு வருமானம் கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர அங்கேயே எட்டவரை தவிர பாக்கி பார்ட் டைம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பொருளாதாரத்துல ஏற்றமான காலகட்டமும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது ரெண்டாம் இடத்துனால பகவான் இருக்கு நீண்ட நாட்களாக கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பா இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச காலகட்டங்கள்லேருந்து இந்த வருஷ கடைசிக்குள்ளார வீட்டில் கெட்டி மேளம் கிடைக்கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா வாய்ப்புகளும் உண்டாகும் அதே போல் நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேளாதோர் அப்போ இந்த காலகட்டங்களில் கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு வந்தமிருதி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைச்சி வீட்டில் குதுகூலமாக இருக்குமா குதுகூலமாக இருக்கும் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்போதாம் இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார் உங்களை நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம் போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்போம் இப்போ ஒம்போதில் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியும் பார்க்குறார் ராசியில் உள்ள கேது பகவானும் பார்க்குறார் ராசியில் கேது இருக்கிறதுனால நரம்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இது எல்லாமே இருந்தவங்களுக்கு இந்த குருவின் மூலியமாக கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் ராசியை குரு பார்க்கறதுனால சுய முயற்சியினால் சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் நாளாக நானும் அடிமை வேலை தான் செஞ்சிட்ருந்தேன் அப்படி உங்களுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி வக்கிர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடியது அதே போல இந்த தொழில் தொடங்கக்கூடியவங்க ரொம்ப நாளாக நானும் ஒரு ஏரோ கடையை வச்சுக்கிட்டு தொழில் பண்ணிகிட்டு எனக்கு வந்து கடையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கல கடையை இன்டீரியர் டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அதற்கும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கடையை இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடியதும் ஃப்ரான்சைசி புதிய புதிய ஃப்ரான்ச்சைசி தொடங்கக்கூடிய காலகட்டங்களும் நல்ல விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைக்கதும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ரணரோக சத்ருஸ்தானம் தொழில் ஸ்தானம் அப்போ உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளர் கடைசாட்சி அப்படின்னு சொன்னாலே தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய காலகட்டம்னு நினைக்கலாமா காலகட்டம்னு நினைக்கலாம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அரசு அரசு தொடர்புடைய துறையில் தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டங்களில் சொல்லுவாங்க கா காசானாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம் ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்குறத தவிர்ப்பது நல்லதா நல்லது யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறதும் நல்லது அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கன்னியாராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம் ஆனால் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதனும் புத்திநாதனும் அந்திரநாதனும் சூட்சமனாகனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க சிறு சில பிரச்சனைகளை சந்திக்க வரும் அப்போ அந்த சிறு சில தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்ம எளிய பரிகாரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர்ன்ற ஒரு இடம் இருக்குது மற்ற குச்சனூரில் தனிப்பட்ட முறையில் சனீஸ்வர பகவான் இருக்கார் அப்போ அந்த சனீஸ்வர பகவானுக்கு அடுத்த சனிப்பெயிற்சிக்குள்ளார இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆன காலகட்டங்களில் இந்த ஒரு ப பிராயச்சித்தம் அப்படின்றது அபிஷேகம் அவர் மனம் குளிரக்கூடிய அளவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணினாக்க கண்டிப்பாக அவர் மனம் குளிரும்போது நம்மளுடைய குடும்பத்தோட மனமும் குளிருமா மனமும் குளிரும் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரலாமா பிரச்சனைகள்லேருந்து வெளியில வரலாம் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அமோகமான வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாமா அள்ளி கொடுக்கும் வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாமா அள்ளி கொடுக்கும் வக்ர நிவர்த்தி சொல்லலாம் நன்றி நமஸ்காரம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் சக்திவாய்ந்த கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர குடும்ப ஒற்றுமை மேலோங்க தவறான உறவில் இருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட அதோடு நீங்கள் அனைத்து நலமும் வளமும் பெற சிறப்பு ஹோமும் வளர்க்கப்படும் அது வீடியோ எடுத்து அனுப்பப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மீன்பருவத்தூர் ஞானகுரு அவர்களை